நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதியோட கழுத்தில் வந்து கல்யாண மாலையை போட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மார்க் இருக்கார்ல, அவர் வந்து சீக்ரெட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டார். ஆதியோட பொண்டாட்டி தான் வந்து பாரதி, பாரதிக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையும் ஓப்பன் பண்ணி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கல்யாணம், மறுநாள் கல்யாணம் நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரிசப்ஷனில் வந்து அந்த மாலையை வந்து போட்டு விளாடுவாங்கள்ல, அதாவது வந்து பொண்ணு வந்து அங்கிட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க அவங்களோட தோழிகள்லாம் சேர்ந்து. மாப்பிள்ளை வந்து கரெக்டாக மாலை போடுவாங்க. அந்த நேரத்தில் பொண்ணுங்க வந்து அங்கிட்டு இழுத்துட்டு போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து விளாட்டெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க விளாட்றத பாரதி வந்து பார்த்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம்னா அவங்க ஒரு பக்கம் வந்து அந்த கல்யாண வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து நம்ம முதலாளி வந்து இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, அதனால் வந்து கல்யாணத்தை நம்ம நல்லபடியாக நடத்தி கொடுத்துடணும், எந்த ஒரு அசம்பாவிதம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ஸ்டேஜில் வந்து ஆதி வந்து மாலையை தூக்கி போட பார்க்காங்க. அப்போ வந்து மித்ரா வந்து அவங்க தோழிகள்லாம் சேர்ந்து பின்னாடியே இழுக்காங்க, அவங்களால போட முடியல. அந்த நேரத்தில் பார்த்துட்டா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஸ்டேஜுக்கு அப்படியே ஒரு வேலையாக வந்து பின்னாடி இறங்கி நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக மாலை போடுற நேரத்தில் பார்த்துட்டா நம்ம ஆதியோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கையை வந்து லேசாக தட்டி விட்டுறாங்க. டக்குன்னு மாலையை கொஞ்சம் வேகமாக தூக்கி எறிஞ்சிடுறாரு ஆதி வந்து. அவர் கரெக்டாக மாலை எரியும் போது பார்த்தா மித்ராவையும் கொஞ்சம் தள்ளி இழுத்துடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாரதி வந்து வந்துடுறாங்க. போய் மாலை பார்த்தா பாரதியோட கழுத்துலேயே விழுந்துடுது. இங்கிட்டு பார்த்தா எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து மாலையை தூக்கி போட்டாரே, ஆனால் அது வந்து மித்ராவோட கழுத்துலேயே இல்லையே, அப்போனா மாலை எங்கே மாலை எங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு தூக்கி போட்ட பிறகு திரும்பி பார்த்தா அதுக்கடுத்து தான் தெரியுது பாரதியோட கழுத்தில் வந்து அந்த மாலை வந்து கிடக்கு. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா மியூசிக்கல் சேர்லையும் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து பாரதியோட மடியில் உட்காந்துக்கிட்டாரு. இப்போ பார்த்தா நம்ம பாரதி கழுத்துலேயே மாலை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்கலாம் பார்த்து ஒரு மாதிரி ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து சாரி சார் தெரியாமல் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எதுக்கு என்ன, நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா தெரியாமல் மாலை வந்துருச்சு, அதுக்கு என்ன விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட அண்ணன் சொல்கிறாங்க. ஆனால் மித்ராவுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிடுது. என்னடா இவ நம்மளோட ரூட்லேயே வந்து கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்காளே, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. கடைசியில் பார்த்தா நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதியோட கழுத்துலேருந்தே மாலையை வந்து எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா மார்க் வந்து ஒரு பதட்டமாகவே அந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து உண்மையை யார்ட்டையா சொல்லிடணும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு காரணம் வந்து அவரை வந்து தடுத்துடுறாங்க, இடையில யாராவது வந்து பேசிடுறாங்க, இல்லைன்னா அவர் மறந்து போயிடுறாரு. இது ரெண்டு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தா விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறாரு. மார்க் வந்து அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஒய்ஃப் சீதா இருக்காங்களே, அவங்க வந்து கேட்காங்க, ஏங்க உங்களோட ரியாக்ஷனே சரியில்லை, கல்யாண மண்டபத்தில் வந்ததுலேருந்து ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருக்கீங்க, பரபரப்பாக இருக்கீங்க, ஏதோ ஒன்று உங்ககிட்ட மிஸ் ஆகுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவர் அந்த நேரம் பார்த்துக்கிட்டு டக்குன்னு பார்த்தா அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்துடுறாரு. ஆதி பாரதி இருக்காங்களே அவங்கள வந்து பார்த்துடுறாரு. அவருக்கு வந்து உண்மை வந்து தெரிஞ்சிருதுல. அதனால் வந்து சீதா கிட்ட ஓப்பன் பண்ணிடுறாங்க. நான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பயங்கரமாக பிளான் போட்டிருக்கேன், இந்த கல்யாணம் வந்து நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நம்மளே கல்யாணத்துக்கு தாங்க சமைக்க வந்திருக்கோம், அப்படி இருக்கும்போது கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சீதா, உனக்கு விஷயம் தெரியுமா? இந்த கல்யாண மாப்பிள்ளை இருக்கானே அவனுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சுச்சு, இது வந்து ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது ஒரு பொண்ணை ஏமாற்ற வந்திருக்கான். ஆல்ரெடி ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொண்ணை ஏமாத்துனது போதான்னு சொல்லிட்டு ரெண்டாவது பொண்ணை ஏமாற்ற வந்திருக்கான். இப்படிப்பட்ட பையங்கள்லாம் இந்த உலகத்தில் இருக்காங்க, இவனுக்கு வந்து இந்த கல்யாணத்தை நடக்கவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஆதிக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சீதா இதுக்கே ஷாக் ஆகிக்கிட்டு இருக்க, அடுத்தடுத்து உனக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், அதை கேட்டால் தான் நீ ஷாக் ஆக போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த திருட்டு பயலோட பொண்டாட்டியும் பிள்ளையும் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது பொண்டாட்டி பிள்ளை யாரா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே யாருங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவள் இந்த மண்டபத்தில் இருக்காங்க அவங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிட வேண்டியதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. நானாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இவனுக்கு இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, அவங்களோட பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஒழுங்கா அவங்க ரெண்டு பேர்த்த தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி யாருங்க அவங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்க அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வேற யார், நம்ம பாரதி இருக்குல்ல, அந்த பாரதியும் கூட இருக்கிற ரெண்டு பிள்ளையும் தான் வந்து இந்த திருட்டு பயலோட மொத பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே சீதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.